வணக்கம் நண்பர்களே, welcome to Bakthi Aishwariyam YouTube channel. Vinayaka Peruman Sivaperuman அன்னை பார்வதி தேவியின் மகன். விநாயக பெருமான் மகத்துவம் சிறப்பு பெற்றவர். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நாம் தொடங்குவதற்கு முன் விநாயக பெருமானை வணங்குவது வேண்டும். சக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரம், அதன் அர்த்தமும் அதன் ஆன்மீக பலன்களும் நாம் இன்று பார்ப்போம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. இந்த மந்திரத்தின் பொருள் என்னவென்றால், வக்ரதுண்ட என்பது வாழ்க்கையில் நேராக செல்வது மட்டுமல்ல, வளைந்த வழிகளையும் புரிந்து சந்திக்க வேண்டும். மகாகாய பரந்த அறிவையும் சக்தியையும் குறிக்கிறது. சூரிய கோடி சமப்பிரப என்பது ஒரு கோடி சூரியனுக்கேற்ற ஒளியுடன் பிரகாசிப்பவர். அந்த ஒளி நம்மை அறியாமையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறது. நிர்விக்னம் குருமே தேவ என்பது என் வாழ்க்கையின் தடைகளை நீக்கி அருள் புரிவாயாக என்பது பொருள். இந்த மந்திரத்தை தினமும் காலை பதினோரு முறை அல்லது நூத்தி எட்டு முறை ஜபிக்கலாம். வேலை, பயணம், வீடு கட்டும் வேலை இது போன்று நீங்கள் ஏதாவது புதியதாக தொடங்கும் போது இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். நமக்குள் ஏற்படும் சங்கடங்கள், அச்சங்கள், குழப்பங்கள் அனைத்தும் மெதுவாக விலகும். விநாயக பெருமானின் மந்திரத்தை உங்களோட தினசரி வழிபாட்டில் சேர்த்து பாருங்க. அருள் தானாகவே வரும். பழமையான புராண கதைகள் மற்றும் ஆன்மீக உண்மைகளுக்கு பக்தி ஐஸ்வர்யம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.